ராமேஸ்வரத்தில் அறுசுவை உணவுகளின் அரசன் ஹோட்டல் எம் எம். சைவ அசைவ உணவுகள் அனைத்து விசேஷத்திற்கும் ஆர்டரின் பெயரில் மொத்தமாகவும் சுவையாகவும் தயாரித்து தரப்படும். இன்றே ஆர்டர் செய்யுங்கள். ஹோட்டல் எம் எம், பழைய போலீஸ் லைன், ராமேஸ்வரம். தொடர்புக்கு ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்று ஏழு நான்கு ஒன்று ஒன்பது ஒன்பது ஒன்பது. ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் சுவாமி அம்பாள் படியளக்கும் நிகழ்ச்சியை முன்னிட்டு கோவிலில் இருந்து வீதி உலா புறப்பாடு துவங்கியதை தொடர்ந்து கோவிலானது காலை ஏழு மணிக்கு நடை சாத்தப்பட்டது. தீர்த்தம், மூர்த்தி, ஸ்தலம் என்ற மூன்று பெருமைகளையும் கொண்ட காசிக்கு நிகரான புண்ணிய ஸ்தலமாகவும் ராமேஸ்வரத்தில் அமைந்துள்ள ராமநாத சுவாமி கோவிலானது உள்ளதால் நாள்தோறும் பல்வேறு மாவட்ட மற்றும் மாநிலத்தில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருவது வழக்கமாக உள்ளது. இந்த நிலையில் இன்று அஷ்டமி பூ பிரதர்சனத்தை முன்னிட்டு அதிகாலை மூன்று மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு பக்தர்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து ராமநாத சுவாமி பர்வதவர்த்தினி அம்மன் படிப்போடுதல் நிகழ்ச்சிக்காக கோவிலில் இருந்து பஞ்சமூர்த்திகள் எழுந்தருளல் நிகழ்ச்சிக்காக புறப்பாடாகி நான்கு ரத வீதிகளில் உலா வரத் தொடங்கினர். இதன் காரணமாக கோவில் நடை காலை ஏழு மணிக்கு சாத்தப்பட்டு சுவாமி அம்பாள் மீண்டும் கோவிலுக்கு வந்தவுடன் பகல் பன்னிரண்டு மணிக்கு நடை திறந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுவார்கள்.